தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. எங்கள் இந்தியாவில் எங்கள் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதிலும் நாங்கள் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் எங்கள் தமிழ்நாடு வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் எங்கள் இந்தியா வல்லரசு நாடாக மாறும் என்பதிலும் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காங்க, மருத்துவம்பாடி ஊராட்சி சித்தமல்லி இந்த கிராமத்தில் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து மொத்தம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பரப்பளவு வந்து பதினைந்து ஏக்கருங்க. பதினே பதினைந்து ஏக்கரு ஒரு புஞ்சை இடம், ஒரு வீட்டு மனை பிரிவுக்கு இல்லை ஒரு காலேஜ் கட்டுவதற்கு ஒரு தரமான சைட்டு. நம்ம வ உத்திரமேரூர் டு காஞ்சிபுரம் போகிற ஸ்டேட் ஹைவேலேருந்து உட்புறமாக சாலவாக்கம் செங்கல்பட்டு போகிற மெயின் ரோட்லேருந்து தான் நமக்கு சைட் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு பதினைந்து ஏக்கருங்க இது ஒரு புஞ்சை இடம். இது ஒரு காலேஜ் கட்டுவதற்கு, ஒரு திருமண மண்டபம் இல்லை ஒரு கம்பெனி வைப்பதற்கு இது ஒரு தரமான சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் ரோடு வருதுங்க. மேற்கு பக்கம் வந்து ஒரு அறுநூறு அடி தார் ரோடு ஃப்ரண்டேஜ் வருது. நமக்கு கிழக்கு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அறுநூறு அடி ஃப்ரண்டேஜ் வருதுங்க. இடம் வந்து ஸ்கொயராக தான் இருக்குது. பதினைந்து ஏக்கரு, ஒரு சென்டின் விலை முப்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. இது ஒரு ட்ரை லேண்டு, ஒரு அருமையான சைட்டுங்க. ஒரு காலேஜ் கட்டுவதற்கு, ஒரு திருமண மண்டபம் கட்டுவதற்கு நல்ல தரமான சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. ரெண்டு பக்கமும் வந்து தார் சாலை அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து மேற்கு பக்கம் இந்த சாலை அமைஞ்சிருக்குது. கிழக்கு பக்கம் பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த பனைமரங்கள் வருது பாருங்கள், அதாங்க ஆறுநூறு அடி ஃப்ரண்டேஜுங்க. அருமையான சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. பதினைந்து ஏக்கரு, ஒரு சென்டின் விலை முப்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. இது சித்தமல்லி ஊராட்சியில் சைட்டு இருக்குதுங்க. இங்கேருந்து நம்ம சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் அறுபது கிலோமீட்டர் வரும். உத்திரமேரூர் ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் வரும். செங்கல்பட்டு இருபத்தைந்து கிலோமீட்டர் வரும். காஞ்சிபுரம் ஒரு இருபத்தைந்து கிலோமீட்டர் வருங்க. இது ஒரு புஞ்சை இடங்க. பதினைந்து ஏக்கரு, ஒரு சென்டின் விலை முப்பதாயிரம் ரூபா சொல்கிறாரு ஓனரு. விலை விவரங்களை ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. நம்ம வியாபாரம்லாம் பார்த்தீங்கன்னா நேர்முக ஓனர் தான், வே நேர்முக ஓனர் வியாபாரம் தாங்க. அந்த டூ வீலர் போது பாருங்கள், அதாங்க நமக்கு கிழக்கு பக்கமாக அந்த தாரோட ஃப்ரண்டேஜ் பாருங்கள். அது ஒரு டூ வீலர் போது பாருங்கள், அதுதாங்க சைட்டு. அருமையான சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரோம். இது ஒரு புஞ்சை இடங்க. டாக்குமெண்ட் வந்து தெளிவாக இருக்குது, பிரச்சனை கிடையாது. விலை விவரங்களை ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.